ஹாய், ஒரு emotionaltamilkavithai. வெள்ளையம்மாவும் ஆவுடையப்பனும். அவள் மனதில் ஓடுவது எல்லாம் பணமோ சொத்தோ இல்லை. இரவு வேலைக்குச் சென்ற கணவன் விடிந்தும் காணவில்லை. ரோட்டோரம் வந்து நின்றாள். கணவனோடு வேலைக்குச் சென்ற எவரேனும் வந்தால் அவர் எங்கே எனக் கேட்க. அவள் நெஞ்சில் இப்போ போராட்டம். கணவன் பற்றி செய்தி தெரியாமல் இரவு அவள் தூங்கவில்லை. மனதில் பாரம். வேலைக்கு அவள் கணவன் கிளம்பும் போது திட்டிவிட்டாள். திட்டி வேறு விட்டோம் என்று மனதில் ஐயம். காசு கொடுத்தா ஏன் திட்டப் போறேன் என்று தன்னைத்தானே சமாதானம் செய்து கொள்கிறாள் அவள். நேரம் ஆக ஆக ஐயம் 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 அதிகமாகியது. அவள் கணவனோடு வேலைக்குச் சென்ற ஆட்களிடம் ஓடி ஓடி விசாரிக்கிறாள். ஒரு விவரமும் இல்லை. ஒன்றும் ஆகி இருக்காது என தைரியம் கொண்டாலும் கண்கள் ஏனோ கசிகிறது கண்ணீரை. அவன் வந்தால் போதும், வேறு ஏதும் வேண்டாம் என குமுறுகிறாள். காலம் கடக்க வேண்டாம். கணவன் வேலை செய்யும் இடம் தேடி செல்ல எண்ணி புறப்பட்டாள். மடியில் பார்த்தால் இருந்த பத்து ரூபாய் கணவன் பிடுங்கிவிட்டான். என்றோ மறைத்த காசு இரண்டு ரூபாய் கிடைத்தது அவள் சுருக்குப்பையில். பேருந்து நிற்கும் இடம் வந்தாள். சீட்டுக்காசு ரெண்டு ரூபாய் என கணக்கிட்டாள். பேருந்து வரும் வரை காக்க முடியவில்லை. நடந்தே சென்று விடுவோம் என்று புறப்பட்டாள் வெள்ளையம்மா. அவ்வளவு அன்பு அவன் மேல். நடக்கக்கூட கால்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. ஓடினாள் வெள்ளையம்மா ஓடினாள். போகும் வழியெல்லாம் அவளை கூப்பிட்ட குரலுக்கு அவள் செவி சாய்க்கவில்லை. நெஞ்சமெல்லாம் அவனோடு வாழ்ந்த நாட்கள், அவன் பெண் பார்க்க வந்தபோது அவள் வெட்கம் கொள்ளும்படி பேசியது, அவளை சந்திக்க வந்தது எல்லாம் அவள் நெஞ்சில் ஓடியது. அவன் வீடு வந்ததும் சேர்த்து வைத்த காசை கொஞ்சம் எடுத்து கோழிச்சாறு செஞ்சு கொடுத்தடணும், அவனுக்கு புடிச்ச மைசூர் பாக்கு செஞ்சு வைக்கணும். பல எண்ணங்கள். அவள் குலசாமி கருப்பசாமியை வேண்டிக் கொள்கிறாள். காசு வந்தா கண்டிப்பா கெடா வெட்டுறேன்னு வேண்டுதல் வைக்கிறாள். அவ்வளவு அன்பு அவன் அவள் கணவன் மேல் அவளுக்கு. செல்லும் வழியில் ஒரு கூட்டம். தாண்டிச் செல்ல எண்ணியவள் ஒரு நிமிடம் கூட்ட நெரிசலில் அவன் கண்ணைத்தான் பார்த்தாள். நெஞ்சு உடைந்து உட்கார்ந்தாள். ஆவுடையப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டியே.